Hi friends, இப்போ டைம் என்னன்னு தெரியுமா? I show you. I think ரிவர்ஸில் வந்து விழும் அப்படின்னு. 10:55 ஆகுது. 10:55. 10:55க்கு நான் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆஸ் ப்ராமிஸ்ட், லாஸ்ட் வீக் தான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், இந்த சேனலில் 2 வீடியோ வீக்லி ட்வைஸ் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு. ஸோ லாஸ்ட் வீக் சொல்லிட்டு இந்த வீக்கே வந்து நம்ம மாறிட்டோம் அப்படின்னா என்னை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீங்க? ரொம்ப கேவலமா இல்லை? அதனால 11 மணி ஆனாலும் சரி, 12 மணி ஆனாலும் சரி, இந்த வீடியோ நான் முடிச்சிட்டு தான் படுக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து no makeup, no filter, face wash பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்க முன்னாடி கொஞ்சோண்டு தலையை மட்டும் வாரிட்டு, ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி தலை வாருவேன், இந்த மாதிரி பானிடெயில் வந்து போட்டுப்பேன். So this how I sleep. Dress கூட சேஞ்ச் பண்ண வேண்டாம், டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். I hope இல்லை இந்த ஃபேஸும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். Without makeup, pure innocent face. Okay, சரி, நான் வந்து 2 விஷயம் வந்து ஷேர் பண்ணணும். என்னோட 2 manifestations வந்து பியூட்டிஃபுல்லாக நடந்திருக்கு. ஒன்று வந்து ஜான்ல நடந்தது, ஒன்று வந்து ஃபெப்ல நடந்தது. ஓகே, சரி, அதுக்கு முன்னாடி இந்த பார்சலை வந்து பிரிச்சிடலாம். இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். ஹைலைட்டர்ஸ் 256 என்னமோ ஆச்சு. ஜேர்னலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக நான் செய்யறது தான், ஆனால் அப்பப்போ இல்லை, டு பி ஃப்ராங்க் நானும் வந்து மிஸ் பண்ணுவேன். ஸ்கிரிப்டிங் வந்து பண்ணுவேன், கோல்ஸ் வந்து எழுதுவேன். ஸோ என் கூட ஜேர்னலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஜேர்னலிங் வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்தவங்க கிட்ட நம்ம சொல்ல வேண்டாம். நம்ம வந்து நம்மளோட தாட்ஸ், நம்மளோட மைண்ட்ல என்ன ஓடுது, நமக்கு நம்ம வந்து ரொம்ப நேர்மையா இருக்கணும். எழுதும் போது இல்லை, நம்மளோட உண்மையான தாட்ஸ் வந்து நம்ம அதுல வந்து வெளிப்படுத்தணும். நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணிடுமோன்னு கூட நம்ம வந்து உண்மையை வந்து சொல்றது கிடையாது. ஆனா நம்மளோட ஜேர்னலிங்ல, நம்மளோட புக்ல, நம்மளோட டைரியில நம்ம மனசுல இருக்கிறத வந்து நம்ம இறக்குறது மூலமா we vent out. So I think இல்லை, it's one way of venting out. Another thing is lots of creativity.
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன், சின்ன குழந்தை மாதிரி இல்லை. இங்க பாருங்க. ஸோ நிறையா colours, highlighter. It's absolutely a sketch pen. அதுவும் எந்த மாதிரி ஸ்கெட்ச் பென் அப்படின்னா பின்னாடி பேஜஸ்ல லீக் ஆகுது, சில பேனா வந்து லீக் ஆகாது. So it's not a great product. I am deeply disappointed. நம்ம வந்து ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஷேர் பண்ணுறத நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ண முடியாது. பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ற சில விஷயங்களை ஹஸ்பண்டோட, உங்களோட லைஃப் பார்ட்னரோட கூட ஷேர் பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஷேர் பண்ணாத ஒரு விஷயத்த நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லை, எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் இல்லை, நிறைய ரிலேட்டிவ்ஸ், நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து நம்மளை சுத்தி இருக்காங்க. ஆனா சில விஷயங்களை வந்து யார்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியாது. ஆனா ஜேர்னலிங் வந்து செய்யும் போது நமக்காக இல்லை, ஒரு டைரி எடுத்து நம்ம வந்து எழுதுறோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நேர்மையா இருக்கலாம், நம்மளோட தாட்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம இறக்கலாம். அண்ட் அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லா மெயின்டைன் பண்ணலாம், நல்ல கிரியேட்டிவிட்டியா இல்லை. யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு. இதெல்லாம் எதுக்கு சோனியா பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, ரொம்ப ஸ்க்ரோலிங் டைம் வந்து எனக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, ரொம்ப மீடியா அடிக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, சோஷியல் மீடியா அடிக்ஷன். ஸோ இது எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு, ஒரு ஒரு வீட்லயும் இந்த பிரச்சனை இருக்கு. முதல்ல வந்து நம்ம சீரியலுக்கு அடிக்ட் ஆகி டிவி பார்த்துட்டு இருந்தோம், இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து பாக்குறோம். ஆனா இந்த மாதிரி செய்யறதுனால பாத்தீங்கன்னா நிறைய டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. ஏன்னா ஒண்ணு டைம் வேஸ்ட் ஆகுது, ரெண்டாவது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மெமரி லாஸ் வந்து சீக்கிரமா வந்துடும். ரொம்ப ரொம்ப நம்ம வந்து மைண்ட்ல பாக்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட மைண்ட்ல வந்து ஃபீட் ஆயிட்டே வரும். அப்புறம் எது தேவையோ கரெக்டா அது ஞாபகத்துக்கு வராது, எது தேவையில்லாம் இல்லையோ அதெல்லாம் வந்து நம்ம மைண்ட்ல வந்து உட்கார்ந்துருக்கும். ஸோ நீங்க ஜேர்னலிங் பண்ணுறது மூலமா நீங்க வந்து இதெல்லாம் வந்து ஸ்க்ரீன் டைம் எல்லாம் குறைச்சு நீங்க அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம், அதுல ஃபோக்கஸ் பண்ணி இல்லை நீங்க ஒரு ஹேபிட்டை வந்து பில்டப் பண்ணுங்க. So it has lot of plus plus plus. எனக்கு வந்து நிறைய ஜேர்னலிங் டைரிஸ், புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு வந்து அனுப்பிச்சு எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க. ஜெனிஃபர் வந்து அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுலேருந்து ஒரு புக் எடுத்து நான் வந்து Junk Journaling வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ உங்களோட வார்த்தைகள், உங்களோட வேர்ட்ஸ், ஏன்னா நம்ம ஒரு வீடியோ பார்க்கும்போது கூட அந்த நிமிஷம் வந்து நம்ம என்ன நினைச்சோங்கிறத கூட மறந்து போயிடுவோம். 2 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஊட்டி போனேன், அப்ப நான் என்ன நினைச்சேங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்குமா? இருக்காது. நம்ம கூட என்ன ஆச்சுன்னு சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அது கூட மறந்துருப்போம். ஆனா அதை வந்து திரும்பவும் நம்ம வந்து எடுத்து படிக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓ, இந்த மாதிரி நடந்துச்சா, now I remember அப்படின்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து ரொம்ப சோஷியல் மீடியா வந்து உங்களுக்கு என்ன க்ரோத் கொடுக்கறது, உங்களுக்கு எது பாசிட்டிவிட்டி கொடுக்கறது, உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் எது கொடுக்கறது, அதை வந்து நீங்கள் செலக்டிவாக சூஸ் பண்ணி பாருங்க. எல்லாத்தையும் பார்க்கணும்னு இல்லை. அண்ட் இது பண்ணுறது மூலமா நீங்க உங்களோட பியூட்டிஃபுல் டயத்தை வந்து உங்க கூட நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க. நிறைய பேருக்கு வந்து லோன்லியா ஃபீல் பண்ணுவாங்க. எப்படி தன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு வந்து தெரியாது. சின்ன குழந்தைங்க மாதிரி இல்லை, குழந்தைங்க வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சா பேரண்ட்ஸ் ரொம்ப படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்கள வந்து நம்ம எங்கேஜ்டா வச்சுக்கணும். அந்த மாதிரி நம்மள கூட பீயிங் அன் அடல்ட்ல நம்ம கூட நம்மள ரொம்ப எங்கேஜ்டா வச்சுக்கணும். நான் ஸ்டார்ட் பண்ணுறது Junk Journaling. ஸோ இந்த மாதிரி நிறையா எதெல்லாம் தேவையில்லை குப்பைன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து அழகா நம்மளோட டைரியில வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி கலர் பண்ணி அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக எழுதி அதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணி
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஜங்க் ஜேர்னலிங்கில் முக்கியமாக வந்து சில ஜங்க்ஸ் எல்லாம் எடுத்து பேஸ்ட் பண்ணுவாங்க. லைக் இப்போ ஒரு காஃபி ஷாப் போகிறோம் இல்லை ரெஸ்டாரண்ட் போகிறோன்னா அங்கே இருக்கிற டிஷ்யூ பேப்பர்லேருந்து கலெக்ட் பண்ணி இல்லை ஒட்டுறது, அந்த ரெஸ்டாரண்ட்டோட நேம் இருக்கிற மாதிரி, இல்லை எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோன்னா அந்த டிக்கெட்டை வந்து பேஸ்ட் பண்ணுறது. ஸோ நம்ம வந்து எதெல்லாம் வேண்டான்னு தூக்கி போடுறோமோ, தூக்கி போடணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெமரிஸாக வந்து கலெக்ட் பண்ணுறது. யூஸ்வலாக இதுதான் செய்வாங்க. பட் நான் வந்து ஸ்டிக் பண்ணுறதோட சேர்த்து இல்லை நான் எழுதுறேன். ஸோ that நாளைக்கு வந்து ஒரு 2-3 இயர்ஸோ இல்லை ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து திரும்ப இதை படித்து பார்க்கும்போது இல்லை we can just relive the moment. And இதுவே பார்த்தீங்கன்னா இந்த Feb 4 நடந்த ஈவெண்ட்டுங்க. என்னை வந்து ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல்லேருந்து ஐயப்பன் தாங்கல்ல வந்து இருக்கு. ஸோ சைத்தன்யாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 800 branches something they have got. நல்ல ஸ்கூல் அது. ஸோ அந்த ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து கெஸ்ட் ஆஃப் ஹானராக வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போகிறது, அவங்க ரிசீவ் பண்ண விதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. என் கையால் வந்து விளக்கேற்ற சொன்னாங்க. ஏன்னா சீஃப் கெஸ்ட் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா கேண்டில் லைட்டிங்லாம் உண்டு. என்னை வந்து எவ்வளோ பேர் என்னென்னமோ வந்து லைஃப்பில் வந்து பண்ணியிருக்காங்க. பட் எல்லாருக்கும் ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட் கொடுத்த மாதிரி அவ்வளோ பெரிய ஸ்கூல்லேருந்து என்ன கூப்பிட்டு என் கையால் விளக்கேற்ற வச்சு, it's a very very proud moment. நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஜேர்னலிங்லாம் எழுதும்போது இல்லை, it's a personal diary, யாரும் காட்ட மாட்டாங்க. ஆனாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட், அதை பார்த்தீங்களா, அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பொக்கே கொடுத்து எங்களை வந்து ரிசீவ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கிஃப்ட் வந்து கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட் ரேப்பர் இருக்குல்ல, அதை வந்து நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்மளோட பியூட்டிஃபுல்லான வேர்டிங்ஸ் போட்டு நம்ம வந்து மெமரபுளாக இல்லை நோட் பண்ணலாம். ஸோ எஸ், என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்கை கொஞ்சம் இக்னோர் பண்ணிவிடுங்க. இந்த பார்த்தீங்கன்னா சின்ன குழந்த மாதிரி பெருசு பெருசாக நான் எழுதுவேன். ஸோ நமக்கு வந்து என்ன, நமக்கு இங்கிலீஷ் தப்பாக இருக்கா, கிராமர் தப்பா, ஸ்பெல்லிங் தப்பாலாம் பார்க்க வேண்டாம். நம்மளோட பியூட்டிஃபுல் மெமரிஸை நம்ம வந்து நம்மளோட டைரியில் எழுதணும். அதுதான் ஜேர்னலிங். ஸோ எஸ், ஃப்ளவர்ஸ் கூட இல்லை, அந்த பொக்கேல இருக்கிற ஃப்ளவர்ஸ் கூட வந்து ஒட்டலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பியூட்டிஃபுல் மெமரிஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம்.
அஃப்கோர்ஸ் எனக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஆஃப் ஹானராக போனது வந்து ரொம்ப பிடிச்சது. With so much love and respect எல்லாம் அவங்க வந்து என்னை ரிசீவ் பண்ணாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து ஒன் ஆஃப் the டீச்சராக இருந்தாங்க. அவங்க பேர் அலமேலு. அண்ட் ரொம்ப ஆசையாக இருந்தாங்க, ரொம்ப அன்பாக இருந்தாங்க. So I really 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 appreciate her. எனக்கு வந்து இவ்வளோ she was pouring with love. இவ்வளோ லவ் வந்து கிடைக்கும் போது இல்லை, sometimes I don't know how to react. It's a good experience. And எப்போவுமே நான் வந்து இந்த பப்ளிக் ஸ்பீக்கர்ஸ் மாதிரி போடியம் பிடிச்சிட்டு நான் வந்து பேசணும் அப்படின்னு வந்து நிறையா ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா I want to become a public speaker where I can talk about motivation, healing. எப்படி நம்ம யூடியூப்ல வந்து மணிக்கணக்கில் உட்காந்து பேசுகிறோம், எவ்வளோ வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த மாதிரி ரியாலிட்டியில் ஸ்டேஜ் ஏறி ஆடியன்ஸ், ரியல் ஆடியன்ஸை ஃபேஸ் பண்ணி இல்லை பேசணும். என்னோட ஆசை, அது என்னோட goal, one of my goal. So it has just started. So start ஆயிருக்கு. Let's see how it's going to continue. இந்த ஜேர்னி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம சுனிதா ராம் வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுனிதா ராம் வந்து பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. We were with each other only for few hours. ஆனாலும் அந்த ஃபியூ ஹவர்ஸ் அவங்களோட இருந்தது எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் வந்து கொடுத்தது. எனிவேஸ் இல்லை, I had a very good time. என்னோட மேனிஃபெஸ்டேஷன் வந்து நான் ஆக்சுவலி வந்து எந்த டைரியில் எழுதினேன்னு தெரியல, கிடச்சதுன்னா நான் காட்டுறேன். ஒன் ஆஃப் my கோல் செட்டிங்கில் நான் வந்து கோல் வச்சுருந்தேன், நான் இந்த மாதிரி போடியம் பிடிச்சிட்டு நான் பேசுவேன் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நடந்துருச்சு. என்னை வந்து கெஸ்ட் ஆஃப் ஆனராக கூப்பிட்டாங்க, சந்தோஷம்தான். ஆனால் அதை விட சந்தோஷம் எனக்கு வந்து மைக்கை கொடுத்து பேச வச்சாங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்னு. It's not easy to face audience and speak. அவ்வளோ பேர், ஏன்னா அது வந்து ஸ்கூல் டே ஃபங்க்ஷன், அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ நர்வஸ்னஸ் இருந்தது. ஏன்னா ஆஃப்டர் நியர்லி 8 இயர்ஸ் நான் வந்து ஸ்டேஜ் ஏறி இருக்கேன். ஆடியன்ஸ், ரியல் ஆடியன்ஸை வந்து அவ்வளோ பேரை ஃபேஸ் பண்ணுறதுக்கு. So it was a good experience. Nervousness இருந்தாலும் ஒரு ஹாப்பியாகவும் இருந்தது மனசுல. ஏன்னா நம்ம இதுதானே எதிர்பார்த்தோம், இதுக்காக தானே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு. ஸோ நம்மளோட ஸ்டார்ட் வந்து இந்த மாதிரி தொடங்கியிருக்கும் public speaking. Let's see how it's going to go. இந்த ஜேர்னி கண்டிப்பாக நான் வந்து நம்மளோட இந்த சேனலை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டு வருவேன். ஸோ ஆசைப்படுங்க, எப்போ எப்படி அதை நிறைவேறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் have the faith. அந்த ஃபெய்த்லேருந்து மட்டும் நம்ம வந்து கோலை உடனே கொஞ்ச நாள்ல ஆகலை அப்படின்னா நம்ம கோலை வந்து மாத்திக்கிட்டு you turn போட்டு போயிடக்கூடாது. நமக்கு கொஞ்சம் பேஷன்ஸும் வேணும். பாபா சொல்ற மாதிரி ஸ்ரத்தா சபூரி, have faith, 100% faith and patience, and டெஃபினட்டா இல்லை அது நடக்கும். வந்து லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து ட்ராவல் பண்ணேன். அதுவும் என்னோட ஒன் ஆஃப் my manifestation. ஏன்னா என்னை வந்து யாரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எனக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து யாரும் கூட்டிட்டு போகல. So I treated myself in a very better way. என் ஹஸ்பண்டும் கூட்டிட்டு போனது இல்லை, அப்பா பண்ணது இல்லை, யாருமே பண்ணது இல்லை. ஆனா இதை வந்து நான் இங்க குறை சொல்றதுக்கு சொல்லலை. நான் இங்க எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து அடுத்தவங்க நமக்கு செய்வாங்க, ஜென்ஸ் தான் நம்மளை வந்து பாத்துக்கணும், அவங்க தான் செய்வாங்க அப்படின்னு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம இனிஷியேட்டிவ் எடுக்கணும், நம்மளோட கோல்ஸை நம்ம அச்சீவ் பண்ணணும். Don't depend on others. உங்களுக்கு என்ன வேணுமோ இல்லை அதை நம்மளால பண்ண முடியும். ஸோ லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் கிளாஸ், இது பல பேருக்கு வந்து ரொம்ப சின்ன விஷயமா கூட இருக்கலாம். But coming from just a middle class family இல்லை, எனக்கு வந்து இது பெரிய விஷயம் தான். I'm not a first class traveller, like அந்த மாதிரி நான் கிடையாது. ஸோ ஃப்ளைட்ல போனா கூட எக்கானமி கிளாஸ்ல போயிருக்கேன். நாளைக்கு வந்து பிஸ்னஸ் கிளாஸ்ல போறேன் அப்படின்னா that is another மேனிஃபெஸ்டேஷனா இருக்கும். ஸோ நல்லா இருந்தது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போன அனுபவம். அண்ட் நான் என்னோட ஹார்ட் ஒர்க்ல வந்து என்னோட ஃபேமிலி வந்து கூட்டிட்டு போனேன். அவங்களும் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அதுவும் எனக்கு ஒரு குட்டி சந்தோஷம். ஒரு 2 வீடியோஸ்க்கு முன்னாடி நான் வந்து சொல்லியிருந்தேன், நம்ம எதை பார்க்குறோமோ அதை அட்ராக்ட் பண்ணுவோம் வாழ்க்கையில. அதனால நல்லதே பார்க்கணும், நல்லதே கேட்கணும், நல்ல நல்ல டிராவல்ஸ் வீடியோஸ் பாருங்க, நல்ல நல்ல விஷயங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. நல்ல கார் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, what you want in life இல்லை, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க ஸ்க்ரோல் பண்ணுங்க. சும்மா இல்ல குப்பை மாதிரி எதமோ யாரோ ஆடிட்டு இருக்காங்கன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. ஸோ குக்கிங் பிடிக்கும் உங்களுக்கு அப்படின்னா அதோட ரிலேட்டட் வீடியோஸ். ஸோ நீங்க உங்களை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கணும். நீங்க சோனியா ஸ்ரீயை பாக்குறீங்கன்னா டெஃபினட்டா என்னோட கனெக்ட் ஆறவங்க அந்த மைண்ட் செட்டு, அந்த மாதிரி இருக்கிறவங்க அது அவங்க தான் என்னோட வீடியோஸ் வந்து பார்ப்பாங்க. So that's how it is. So yes, இதோட நான் வந்து என்னோட வீடியோவை வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ என்னோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லேருந்து உங்களுக்கும் ஒரு ஹோப் வரத்துக்கு தான் நான் இதை வந்து உங்க கூட உட்காந்து நான் ஷேர் பண்ணேன். ஸோ என்னோட டேக்அவே நிறையா விஷயங்கள் இருக்கு. ஸோ we have patience. டெஃபினட்டாக நமக்கு வந்து நம்மளோட manifestations வந்து நடக்கும். உடனே நடக்கலன்னு கோலை மாற்றிக்க தேவையில்லை. Have patience. Okay, so இந்த மெசேஜ் உங்களுக்கு, have patience, it will happen. Okay, see you in the next video. Bye.